அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்களே, annamalai அவர்கள் அவர் லண்டன் போன பிறகு அதிமுக முன்னாள் அமைச்சர் என்ன சொன்னார்னா, பாருங்க தமிழகமே அமைதியாக இருக்கின்றது அப்படின்னாரு. நம்ம கூட யோசிச்சோம், ஏதோ அவர் இருந்தாலாவது பாலிடிக்ஸ் கொஞ்சம் ஆக்டிவா இருக்கும், நமக்கு ஏதாவது கண்டென்ட் கிடைக்கும். அவர் ஒரேடியா 3 மாசம் வந்து படிக்க போயிட்டார் அப்படின்னு சொன்னா நம்மளால அந்த வாரத்துக்கு 3+1 போடுறோமா, இந்த வீடியோவே போட முடியுமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனா ஆச்சரியம் பாருங்க, it's a medical miracle அப்படின்னு தான் சொல்லணும். அவர் லண்டன் போன பிறகுதான் இந்த வாரம் ஒரு நாள் தவறாம தினமும் நம்ம டெய்லி பஞ்சில் டெய்லி வீடியோ போட்டுக்கிறோம் பாத்தீங்களா. ஸோ அதுக்கு கண்டென்ட் கொடுக்கும் கனவான்கள் அனைவருக்கும் நன்றி கூறி இன்றைய பதிவை ஆரம்பிக்கிறோம் நண்பர்களே. அசோக் நகர் அரசு பள்ளி, இங்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பேசுறதுக்கு ஒருத்தரை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து மறுபிறவி, இந்த பாவம், அதுக்கான பலன், இதை பத்திலாம் பேசியிருக்காருங்க. உடனே அங்கிருந்த ஒரு ஆசிரியர் அவர் வந்து இந்த மாதிரி பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது அப்படின்னு எதிர்த்திருக்கின்றார். அதுக்கு வந்து அந்த கெஸ்டா வந்தவர் அவரு சில வார்த்தைகளை சொல்லியிருக்கின்றார். இதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால ரொம்ப வைரலா போயிட்டு இப்ப பாத்தீங்கன்னா பள்ளிக்கல்வி அமைச்சர் anbil mahesh அவர்கள் அவர் ராஜினாமா பண்ணணும் அப்படின்ற அளவுக்கு விஷயம் பெருசா போயிடுச்சுங்க. anbil mahesh அவர்களும் வந்து உடனடியாக அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியை அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ண ஆர்டர்ஸ் போட்டிருக்காருங்க. இதுக்கு பாத்தீங்கன்னா அந்த பள்ளியில ஒர்க் பண்ற டீச்சர்ஸ் எல்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். நீங்க வந்து இவங்களை டிரான்ஸ்ஃபர் பண்றது தப்பு, நாங்கள் மறியல் செய்வோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஜாக்டோ ஜியோ அரசு ஊழியர்கள் அமைப்பு அவங்களும் வந்து கடுமையான நடவடிக்கை கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து முதன்மை கல்வி அலுவலர் அவர் சொல்லி தான் இவரை இன்வைட் பண்ணாங்க அப்படின்னும் ஒரு செய்தி ஓடிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி இன்னொரு பள்ளியிலையும் இவர் போய் பேசியிருக்காரு அந்த இன்றைக்கு வந்த கெஸ்ட் அப்படின்ற ஒரு செய்தியும் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எல்லாத்துக்கும் மேல அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்காரு, எனது துறையின் கீழ் இருக்கும் ஒரு ஆசிரியர் அவரையே இந்த மாதிரி பேசிட்டாருன்னா நான் அவரை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். சரி, முதல்ல இந்த பகுத்தறிவுனா என்ன, மூட நம்பிக்கைனா என்ன, இதை புரிஞ்சுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி ஒருத்தர் வந்து பேசினதை குறை சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, என்னங்க மாணவ மாணவிகளிடையே வந்து மூட நம்பிக்கைகளை விதைக்கலாமா, பகுத்தறிவு கொவ்வாத விஷயங்களை பேசுகின்றார் அப்படின்னு. இதுல பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காராம். அதாவது மாற்றுத்திறனாளிகளை இவர் அவமரியாதை செய்து விட்டார், அதாவது நம்ம பாவம் புண்ணியம் அதுக்கேற்ற மாதிரி பிறகுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ அதைத்தான் வந்து இப்படி ஒரு கம்ப்ளைண்டா கொடுத்துருக்காங்க. சரி, பகுத்தறிவுன்னா என்ன, மூட நம்பிக்கைனா என்ன, இது தெரிஞ்சா மட்டும்தான் அவர் பேசினது சரியா தப்பா, இல்ல அவர் அங்க கூப்பிட்டுருக்கலாமா வானாமா அப்படின்ற விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியும். பகுத்தறிவு அப்படின்னு உடனே சயின்ஸ் அப்படின்னு சொல்லாதீங்க, அது கிடையாது. அறிவியல் வேற, பகுத்தறிவுன்றது வேற. பகுத்தறிவுன்றது நாமளே யோசிச்சு பகுத்து ஆராய்ந்து அறிந்து ஒரு முடிவுக்கு வர வேண்டியது, அப்படித்தான் இங்க சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இப்ப சயின்ஸ் அதை முதல்ல பார்த்துருவோம். ஏன்னா சயின்ஸுன்றும் பகுத்தறிவுன்றதும் ஒண்ணு கிடையாது அப்படின்றதுக்கு ஒரு சின்ன விளக்கம் நான் கொடுத்துட்றேன்.
சயின்ஸ் அப்படின்னு சொன்னா நீங்க ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. உலகத்துல அறிவியல் என்னென்னலாம் சொல்லுதோ அதை அப்படியே கண்ணை மூடிக்கின்னு நீங்க ஏத்துக்கினீங்க அப்படின்னு சொன்னா அதுதான் சயின்ஸ். ஆனா பகுத்தறிவுன்னும் போது நாம யோசிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. அதனால சயின்ஸ் வேற, பகுத்தறிவு வேற. உடனே சொல்லலாம், சார் கரெக்டு, பகுத்தறிவுன்றதை நம்ம சிந்தனைக்கு வேலை கொடுக்கணும், ஆனாலும் அந்த அறிவியல் கருத்துக்கள் அதை அடிப்படையாக கொண்டு சிந்திக்க வேண்டும், அதுதான் பகுத்தறிவு இப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்தாருங்க என்னுடைய நண்பர். சரி, இப்போ அறிவியல் அப்படின்றது முழுக்க முழுக்க உண்மையா? ஒரு உண்மைனா எப்படி இருக்கணும்? என்னைக்குமே அது உண்மையா தான் இருக்கணும். இன்னைக்கு உண்மையா இருக்குதுங்க, 10 வருஷம் கழிச்சு அது பொய்யாயிடுச்சு அப்படின்னு சொன்னா அதை எப்படி நம்ம ஏத்துக்க முடியும்? குழப்பமா இருக்குல்ல. சரி, விடுதலை சிறுத்தைகள் எம்பி ரவிக்குமார் அவர்கள், அவர் வந்து இந்த கோட் படத்தை பத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அதுல அவர் என்ன சொல்றாரு? கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அப்படின்னா எல்லா காலத்துக்கும் மிகப்பெரியது, உயர்ந்தது அப்படின்னும் போது எந்த காலத்திலும் மாறாதது அப்படின்ற ஒரு அர்த்தம் வருகின்றது. அப்போ எந்த காலத்திலும் மாறாது இருக்கின்றது அப்படின்னா அதுதான் சனாதனம் அப்படின்னு சொல்லிட்டாருங்க. சரி, இதை அப்படியே ஒரு பக்கம் மூலையில மனசுல வச்சுக்கங்க. இப்ப நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அறிவியல் கோட்பாடுகள், கொள்கைகள், அறிவியல் உண்மைகள் அப்படின்றது என்றைக்கும் மாறாததா இல்ல மாறிக்கொண்டே இருக்கக்கூடியதா? என்றைக்குமே மாறாதது அறிவியல் கோட்பாடுகள், அறிவியல் உண்மைகள்னு சொன்னா அப்ப அது சனாதனம். ரவிக்குமார் அவர்கள் சொன்ன டெபினிஷன் இது கரெக்டா பொருந்தது இல்லையா? என்றைக்கும் மாறாதது சனாதனம் அவர் சொன்னார்ல, அப்ப அதே மாதிரிதான் அறிவியல் கோட்பாடுகள் என்றைக்கும் மாறாததுன்னா அப்ப அறிவியலும் சனாதனமா கோபால்? சரி, இந்த அறிவியல் கோட்பாடுகள், அறிவியல் உண்மைகள்னு நாம இன்னைக்கு நினைச்சிட்டு இருக்கிறது எப்போ ஒன்னா மாறலாம், எப்போ ஒன்னா பொய்யா போகலாம். அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லவா? இப்ப நம்ம கோவிலுக்கு போகும்போது நவகிரகத்தை சுத்திட்டு வருவோம். அதுல பாத்தீங்கன்னா ஞாயிறு, அதாவது சூரியன் நடுவுல இருக்குங்க. அதுக்கப்புறம் திங்கள் சந்திரன் அது சுத்தி இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, கூடவே ராகு கேது. இந்த ராகு கேது இதை ரெண்டையும் நிழல் கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மையில கிரகங்கள் கிடையாது. கரெக்ட். இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், சார் இதுதான் சார் சொல்றது அறிவியல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு. கிரகங்கள் 9, நீங்க வந்து வெறும் செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி இதைத்தான் வச்சிருக்கீங்க. யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ இதெல்லாம் இருக்குதே அப்படின்னு சில பேர் கேட்கலாம். கரெக்ட். நான் பள்ளிக்கூடம் படிக்கும் போது புளூட்டோ அப்படின்றது ஒரு பிளானட்டுன்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த இப்படி ரவுண்ட் ரவுண்டா போட்டு அந்த கிரகங்கள் படம்லாம் வரைஞ்சு போய் கொடுக்கணுங்க. அது 3வது படிக்கும்போது, 4வது படிக்கும்போது. ஆனா இன்னைக்கு என் பையன் படிக்கிற காலத்துல புளூட்டோ ஒரு பிளானட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னங்க அது? அப்பனுக்கு வந்து பிளானட்டு, பிள்ளைக்கு பிளானட் இல்லையா? இதுதான் அறிவியலா? நேத்திக்கு ஒண்ணு சொல்லுவீங்க, இனி ஒண்ணு அதையே மாத்தி சொல்லுவீங்க, இதுதான் அறிவியலா? இல்ல கேட்டா நியாயமா தானே இருக்குது, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அப்போ எக்காலத்திலும் இது உண்மையாக இருக்கும் அப்படின்னு உறுதியா சொல்ல முடியாத பல விஷயங்களும் அறிவியலில் இருக்கின்றன. அப்ப அதை எப்படி கண்மூடி ஏத்துக்க முடியும்? உண்ட களைப்பு தொண்டருக்கும் உண்டு அப்படின்னு நம்ம தமிழ்ல ஒரு சொலவடை இருக்குங்க. சாப்பிட்ட பிறகு கொஞ்ச நேரம் படுக்கணும் அப்படின்வாங்க. நம்ம முன்னோர்கள் மூதாதையர்கள்லாம் இதை ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெள்ளைக்காரன் ஐயோ சாப்பிட்ட பிறகு பட்டியானா உனக்கு ஹார்ட் அட்டாக் வரும், அது வரும், இது வரும் அப்படின்னு கிளப்பி விட்டாங்க. எல்லாம் மெர்சல் ஆயிட்டாங்க. நான் சொல்றது வந்து ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல ஆராய்ச்சி பண்ணி, இல்ல இல்ல சாப்பிட்ட பிறகு, that is known as afternoon siesta அப்படின்னு சொல்லுவாங்க, கொஞ்ச நேரம் படுத்து ஒரு 20 நிமிஷமா இருந்தாலும் பரவாயில்ல, அப்படி எழுந்தீங்கன்னா புத்துணர்ச்சியோட வேலை செய்ய முடியும், நிறைய வியாதிகளை குறைக்க முடியும் அப்படின்னாங்க. ஏய், இதைத்தானடா எங்க பாட்டன் முப்பாட்டெல்லாம் சொல்லியிருந்தான், திடீர்னு குறுகில எவனோ வந்து அதெல்லாம் தப்புன்னு சொன்னீங்க, இப்ப மறுபடியும் அதை ஆராய்ச்சி பண்ணி ஆமா அதுதான் கரெக்டுன்னு சொல்றீங்க. இப்ப இன்னும் ஜப்பான்ல ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்ச மாதிரி நினைச்சு நிக்கிறீங்க. இதைத்தாண்டா எங்க பாட்டங்காலத்துல இருந்தே நாங்க சொல்லின்னு வரோம் அப்படின்னு சொன்னா யாரு காதுலயும் விழாது. அப்போ நம்ம முன்னோர்கள் அவங்க அனுபவத்துல சொன்னாங்களா இல்ல ஆராய்ச்சி பண்ணி சொன்னாங்களா அது எனக்கு தெரியாதுங்க. ஆனா அவங்க சொன்னதைத்தான் இன்னைக்கு அறிவியல் ஆராய்ச்சிகள் உறுதி செய்து கொண்டிருக்கின்றன. அப்ப அவங்க சொன்னதை மூட நம்பிக்கைன்னு சொல்ல முடியுமா? நடுவுல சில காலகட்டத்துல சொல்லியிருந்தாங்க, இந்த வெள்ளைக்காரங்க சில பேர் வந்து இந்த மத்தியானம் தூங்கின ஆபத்து வரும்னு சொன்னாங்க இல்லையா, அந்த பீரியட்ல. அதே மாதிரி சின்ன குழந்தைகள் தவழ ஆரம்பிக்கும் பொழுது பேதி ஆகுங்க. அப்போ உடனே வீட்டுல பாட்டி சொல்லுவாங்க, பல்லு முளைக்கும் போகுது அப்படின்வாங்க. நீங்க டாக்டர் கிட்ட கொண்டு போங்க, <laughs> அதெல்லாம் பாட்டிங்க அப்படிதான் சொல்லுவாங்க, அதெல்லாம் கிடையாது அப்படின்வாங்க. ஆனா இன்வேரியபிளி குழந்தைகளுக்கு பல்லு முளைக்கின்ற காலத்துல அதுகளுக்கு பேதி ஆகுது அப்படின்றத நம்ம பாக்குறோம். என்னங்க சொல்லி வச்ச மாதிரி எல்லா குழந்தைக்கும் பல்லு முளைக்கும் போது பேதி ஆகுது, ஆனா நீங்க இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றீங்களே அப்படின்னா, சரி பல்லு முளைக்கிறது அப்படின்றது மட்டுமே அந்த பேதி ஆவதற்கு காரணம் கிடையாது. ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பல்லு அப்படி வெளில வர்ற காலத்துல அந்த குழந்தைகளுக்கு வந்து அங்க துரு துரு துருன்னு இருக்கும் போல இருக்குது. அப்போ அது என்ன பண்ணும், அந்த புதுசா அந்த பல்லு வருகின்ற காலகட்டத்துல தரையில எது இருந்தாலும் தூக்கி வாயில போட்டுக்கும். ஸோ அதனால பேதி ஆகின்றது. அப்போ பாட்டி சொன்னதும் கரெக்டு, இந்த டாக்டர் சொன்னதும் கரெக்டு, சயின்ஸ் சொல்லுது பல்லு முளைக்கிறதுக்கும் பேதிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு, அனுபவம் சொல்லுது பல்லு முளைக்கும் போது பேதி ஆகும் அப்படின்னு. அப்ப பகுத்தறிவுன்றது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி நம்ம யோசிக்கும் போதுதான் ஓஹோ இதுதான் காரணமா, அப்போ குழந்தை எதையும் வாயில போட்டுக்காம பாத்துக்கணும், அப்ப பல்லு முளைச்சாலும் பேதி ஆகாது அப்படின்ற ஒரு முடிவுக்கு நாம் வர வேண்டியதாக இருக்கின்றது. இதுதான் பகுத்தறிவு. ஆனா இங்க என்ன பண்ணி போட்டாங்க, கடவுள் இல்லைன்னு சொன்னா உடனே பகுத்தறிவு. கேட்டா எதுவா இருந்தாலும் எனக்கு நிரூபிச்சு காமி அப்படின்வாங்க. பல விஷயங்களை வந்து இந்த தியரி தீரம் அப்படின்னு சொல்லுவோம் அறிவியல்ல. இந்த பிளாக் ஹோல், கருந்துளை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை எப்படி நீ காமிக்க முடியும் அப்படின்னா, ஏன்னா அது வந்து வெளிச்சத்தை கூட அப்படியே இழுத்துக்குங்க, அந்த அளவுக்கு கிராவிட்டி. அதை போயிட்டு தோ இது பார் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்க முடியுமா? இல்ல பக்கத்துல போய் நிக்க முடியுமா? முதல்ல அது ஒரு ஹைப்போதெசிஸ், ஒரு கோட்பாடாக அது மாதிரிங்க இப்படி ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறமா அதற்கான சில சமிக்ஞைகள் இது மூலமா கருந்துளைகள் இருக்கின்றன அப்படின்ற ஒரு அனுமானத்துக்கு வந்தார்கள். அதுக்கப்புறம் இப்ப அதனுடைய எக்ஸிஸ்டன்ஸை ஓரளவுக்கு நம்மளால ப்ரூவ் பண்ண முடியுதுங்க. மற்றபடி அப்படியே மேல படம் எடுத்துட்டு பாரு இது ஒரு பிளாக் ஹோல், இது பேர் வந்து B1, இது வந்து B2 அப்படின்லாம் நம்ம பேர் வச்சுட்டு இருக்க முடியாது, காமிக்க முடியாது. அப்ப நிரூபிக்க முடியாது. நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி இது மாதிரி இதுதான் லட்டுன்னு எடுத்து காமிக்கிறோம் பாருங்க, அந்த மாதிரி பிளாக் ஹோலை காமிக்க முடியாது. தோ இது பாரு சனி கிரகம், தோ இது பாரு வியாழன் கிரகம் அப்படின்னு காமிக்கலாம். ஆனா அந்த மாதிரி பிளாக் ஹோலை சுட்டி காமிக்க முடியாது. அப்ப என்னால நீங்க வந்து பார்க்க முடியாது அப்படின்னும் போது நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சோ அறிவியலிலும் இந்த அனுமானம் அப்படின்ற சில விஷயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. சரி, ரைட், இப்ப அந்த பகுத்தறிவு இந்த விஷயத்துக்கெல்லாம் போயிடலாம். இப்போ மறுபிறவின்னு அவர் பேசிட்டாரு, இதுதான் வந்து பெரிய இஷ்யூ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதை வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சரி, இன்னைக்கு வந்து ஹிந்து சமயம் அப்படின்னு நாம சொல்லுகின்ற காலங்காலமாக எத்தனை ஆயிரம் காலம்னு தெரியாம நாம ஃபாலோ பண்ணிட்டு இருக்க ஒரு வாழ்க்கை முறை, இதுல மறுபிறவி அப்படின்ற நம்பிக்கை ரொம்ப அழுத்தமாகவே இருக்கின்றது. அப்போ ஒரு மதத்தின் நம்பிக்கைய மூட நம்பிக்கைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்குது? எல்லா மத நம்பிக்கைகள், எல்லா மதத்தின் கோட்பாடுகள் எல்லாத்தையும் எடுத்து இதுல எது எது மூட நம்பிக்கை, எது எது வந்து பகுத்தறிவுக்கு ஏற்புடைய நம்பிக்கை அப்படின்னு லிஸ்ட் போடுவீங்களா? அது என்ன இந்து சமயம் அப்படின்னா மட்டும் உங்களுக்கு இலக்காரமா இருக்குது மூட நம்பிக்கைன்னு சொல்றதுக்கு? எனக்கு கடவுள் இல்லை, கடவுள் நம்பிக்கை இல்லை, அதனால நான் மறுபிறவிகளை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்லிட்டு போங்க. ஆனால் அடுத்தவனுடைய நம்பிக்கையை மூட நம்பிக்கைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது? இப்போ ஒவ்வொருத்தரும் பாத்தீங்கன்னா அவங்க கட்சி தலைவரோ இல்ல அவருக்கு பிடிச்ச நடிகரோ, ஃபார் that matter அவர் யாரை ஐடியலா நினைக்கிறாரோ அவங்க வந்து உலகத்திலேயே பெரிய அறிவாளி, திறமைசாலி, சாமர்த்தியசாலி அப்படின்னு நினைக்கலாம். அதை வந்து நீங்க வந்து உண்மை அப்படின்னு நம்பலாம். ஆனா அடுத்தவனுக்கும் அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் கிடையாது இல்ல. உங்க தலைவர் வந்து ஒண்ணுமே இல்லை, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது, நீ வந்து அவர் தான் புத்திசாலின்னு நினைக்கிறது மூட நம்பிக்கை அப்படின்னு கூட அவன் நினைக்கலாம்ல. அதுக்காக வந்து உன் நம்பிக்கை மூட நம்பிக்கை, அவர் வந்து புத்திசாலி கிடையாது அப்படின்னு சொன்னா உனக்கு கோபம் வருமா வராதா? அதே மாதிரிதானே என் மத நம்பிக்கையை மூட நம்பிக்கைன்னு சொல்லும் போது எனக்கு கோபம் வரும். உனக்கு ஏற்புடையது இல்லையா, நீ பாட்டுக்கு வாயை மூடிட்டு போ. ஆனா அதை மூட நம்பிக்கைன்னு சொல்ற அதிகாரம் ஒத்தனுக்கும் கிடையாது. இன்னைக்கு anbil mahesh அவர்கள் சொல்லியிருக்காரு, எனது துறையில் இருக்கும் ஆசிரியர் அவர் இது மாதிரி பேசிட்டார், உன்னை சும்மா விட மாட்டேன்.
சும்மா விட மாட்டானா அந்த பேசின அந்த கெஸ்ட் இருக்காரு பாருங்க, அவரே ஏதோ பண்ணுவாருன்னு பார்த்தா கட்சியில ஹெட்மிஸ்டர்ஸை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாரு. நம்ம இந்து அறநிலையத்துறை அமைச்சர் அவர் இங்கேயே தானே இருக்காரு. ஆனா அவர் ஒன்னும் ஐயோ எனது துறையில் இருக்கும் வழுதலம்பேடு கிராமத்தில் இருக்கும் ஒரு கோவிலில் ஜாதி பாகுபாடா, பட்டியல் இனத்தவர்களை உள்ளே அனுமதிக்கவில்லையா, இதை நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்க மாட்டேன், தவறு செய்தவர்கள் மீது கட்டாயம் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்லாம் அவர்கிட்ட இருந்து ஒரு ட்வீட் வந்தா மாதிரி தெரியலையே. என்னங்க ஆச்சரியமா இருக்குது. இன்றைக்கு anbil mahesh அவர்களுக்கு எதிரான தாக்குதல் அப்படின்றது வந்து எங்கேருந்து வருது அப்படின்னு இன்னொரு ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கின்றது. இதெல்லாம் அந்த திராவிட பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க, அதுக்கப்புறம் நாங்கள்லாம் வந்து திராவிடர்கள்னு சொல்லிக்கிறவங்க, திமுகவுடைய ஆதரவாளர்கள், அனுதாபிகள், இந்த மாதிரி இடத்துல இருந்து தான் வந்து anbil mahesh அவர்களுக்கு எதிரான தாக்குதல் ரொம்பவே விகரசா வருதுன்றதை பாக்குறோம். இதுல பாஜக தலைவர் annamalai அவர்கள் லண்டன் போயிட்டாரு, அதனால இங்க ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது அப்படின்னு ஒரு சில பத்திரிகைகள்ல ஊடகங்கள்ல பேசின்னு வராங்க, எழுதின்னு வராங்க. ஆனா முதலமைச்சர் அவர்கள் அமெரிக்கா போயிருக்க நேரத்துல திமுகலயே ஏதாவது உட்கட்சி குழப்பம் நடக்குதோ? சரி, இப்போ இந்த மறுபிறவி இதை பத்தி பேசக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்போ திருக்குறள் எல்லாம் பேன் பண்ணிட போறீங்களா பாட புத்தகத்துல இருந்து? அதுல பாத்தீங்கன்னா அந்த 7 பிறவின்னு சொல்றாங்க, பாவம் புண்ணியம் இதை பத்தி எல்லாம் சொல்றாங்க, கடவுளை பத்தி எல்லாம் சொல்றாங்க. இதெல்லாம் உங்க பகுத்தறிவுக்கு உதவாத விஷயங்களாச்சே. அப்ப என்ன பண்ண போறீங்க? எப்படி திருக்குறளை கூட எடிட் பண்ணி தான் வந்து நீங்க போட போறீங்களா? இப்போ இந்த முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு நடத்தினாங்க. அதுல வந்து முருகன் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. ஔவையார்கிட்ட சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமான்னு முருகன் தான் கேட்டாரு. நம்ம திருவிளையாடல் படத்துல பார்த்தோம். ஆனா அதே ஔவையார் பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமுவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன் துங்க கரிமுகத்து தூமணியே சங்கத்தமிழ் மூன்றும் நீ எனக்கு தா அப்படின்னு அந்த கரிமுகத்தான் ஆனை முகத்தான் பிள்ளையார், முருகனோட அண்ணன் பிள்ளையார் கிட்டதான் எனக்கு சங்கத்தமிழ் தான் வேண்டினாங்களே தவிர அந்த முருகன் கிட்ட வேண்டலையே. அப்ப பிள்ளையாரை ஏன் நீங்க தமிழ் கடவுளா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? முருகனை ஏத்துப்போம், அவங்க அண்ணனை ஏத்துக்க மாட்டோம் அப்படின்னா இது பகுத்தறிவே இல்லையே, படு முட்டாள்தனமால இருக்குது. இதையெல்லாம் கேட்டுட்டு சுத்த வேண்டியது நம்ம தலையெழுத்து. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன், அது சோசியல் மீடியால நிறைய இருக்கு, லிங்க் வேணும்னாலும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல போட சொல்றேன். அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஏதோ அந்த பரீட்சை அப்படின்றதையே அவர் ஒழித்து கட்டி விட்டாராம். அதனால வந்து தமிழக அரசாங்கத்துல இந்த பள்ளி பாடப்புத்தகங்கள், குறிப்பா சோசியல் சயின்ஸ், அந்த சிலபஸை ரிவைஸ் பண்றதுக்கு இவரை கூப்பிட்டாங்களாம். அவர் சொல்றாரு, உங்களை எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாதோ தெரியாது, இந்த ஜெசுயிட் தாட்ஸ் அதையெல்லாம் வந்து நான் அந்த பாட புத்தகங்களில் புகுத்தி விட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எப்படிங்க இது வந்து எந்த பகுத்தறிவோட ஒத்து போற விஷயம் அப்படின்னு யாராவது எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்களா? அவர் பகிரங்கமா வந்து பேசியிருக்காரு, அந்த வீடியோவும் இருக்கு. அப்ப வந்து நிஜமாகவே அவர் அந்த மாதிரி புகுத்தி இருக்கின்றாரா, அது என்னென்ன வந்து பாடங்கள், என்னென்ன பேரா அப்படின்றத பார்த்து அதை வந்து என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்க வேண்டியது அரசாங்கத்தின் கடமையா இல்லையா? ஏன்னா ஆன்மீகத்தை பேசக்கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு பாராட்டு தெரிவிக்கின்ற அமைச்சர் அப்ப இந்த மாதிரி ஆன்மீக சிந்தனைகளை பாட புஸ்தகத்துல கொண்டு வராங்க அப்படின்னும் போது அதை பார்த்துட்டு சும்மா இருக்கலாமா? இல்ல ஒருவேளை இது வந்து ஆன்மீகம் அப்படின்றதுலயே இல்லைங்க, அது இந்த டைப் ஆன்மீகம் அந்த டைப் ஆன்மீகம் அப்படின்னு நிறைய கிளாசிபிகேஷன் வச்சிருக்கீங்களா? இந்த ஒரு குறிப்பிட்ட ஆன்மீகத்தை மட்டும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், மற்ற ஆன்மீகத்தை எல்லாம் ஏற்றுக்கொள்வோம், இப்படித்தான் நடந்துனுக்குது. ஆனா அதை வெளிப்படையா சொல்லிட்டு போயிருங்க. இங்க நிறைய மரமண்டைகள் இருக்கும், இது கூட புரியாம. அப்படியாவது வெளிப்படையா நேரடியா சொன்னாலாவது எங்க மரமண்டைகளுக்கு அது உரைக்குதா அப்படின்றத பார்ப்போம். மீண்டும் அடுத்த போல் சந்திப்போம். வணக்கம்.